வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்தியாவில் உள்ள புலிகள் சரணாலயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்கக்கூடியது பந்திப்பூர் கர்நாடகா, ஓகேங்களா? பந்திப்பூர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய புலிகள் சரணாலயம். அதே போல் ஜிம் கார்பெட் ஓல்டஸ்ட்டு, ஓகேங்களா? உத்தரகாண்டில் இருக்கக்கூடியது ரொம்ப முக்கியமானது ஜிம் கார்பெட்டு. ஹெய்லி அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெய்லி பூங்கா அப்படின்னு கூட சொல்லுவாங்க ஜிம் கார்பெட்டை. அடுத்தது பார்த்திங்கன்னா கன்ஹா மத்திய பிரதேசம். இந்த மத்திய பிரதேசத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஏன்னா மத்திய பிரதேசத்துலாம் ஃபாரஸ்ட் கவர் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப டென்சிட்டியான ஃபாரஸ்ட் வந்து இந்தியாவிலேயே எங்கே அப்படின்னு கேட்பாங்க, எந்த மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மத்திய பிரதேசம். அதே போல் பர்சன்டேஜ் வைஸ் அதிகமாக ஃபாரஸ்ட் கவர் இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்பாங்க. அது பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசம், அசாம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியது, ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா மானஸ் அசாம். அசாமில் இருக்கக்கூடியது தான் மானஸ், ரொம்ப இம்பார்ட்டண்டானது மானஸ் அசாம். அடுத்தது ஜார்க்கண்டில் பலமு, ஏன்னா ஸ்டேட் ரொம்ப முக்கியம், பலமு ஜார்க்கண்ட். ரந்தம்பூர் ராஜஸ்தான், ஓகேங்களா? ரந்தம்பூர் ராஜஸ்தானில் இருக்கக்கூடியது. சிம்லிபால் ஒடிசா, சிம்லிபால் ஒடிசா. சரிஸ்கா ராஜஸ்தான், சரிஸ்கா ராஜஸ்தான். இந்திராவதி சத்தீஸ்கர், இந்திராவதி சத்தீஸ்கர். நம்தப்பா அருணாச்சல பிரதேசம், ரொம்ப இம்பார்ட்டண்டானது, அடிக்கடி கேட்பாங்க. நம்ம தப்பா, ஓகேங்களா? நம்ம தப்பா நம்ம தப்பா அப்படின்னு கேட்பாங்க, அருணாச்சல பிரதேசம். தூத்வா உத்தரப்பிரதேசம், தூத்வா உத்தரப்பிரதேசம். வால்மீகி ரொம்ப இம்பார்ட்டன்டானது, வால்மீகி பீகார். பஞ்ச் தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் ரெண்டு மூணு வரும், ரொம்ப நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா ஒரு ஸ்டேட் இருக்கக்கூடியது உங்களுக்கு ஈஸியாக மைண்டுக்கு வந்துடும், ஓகேங்களா? பஞ்ச் தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். பண்டவகர் அப்படின்னு சொல்லுவாங்க, பண்டவர் மத்திய பிரதேசம். பன்னா மத்திய பிரதேசம். இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்டானது. பஞ்சு, பண்டவர், பன்னா. நம்மேரி அசாம், நம்மேரி அசாம். சாத்பூரா மத்திய பிரதேசம், சாத்பூரா மத்திய பிரதேசம். ஏன்னா சாத்பூரா மவுண்டெயினை நாம வச்சுக்க வேண்டியதான், ஏன்னா மத்திய பிரதேசத்தில் தான் இருக்குது. காசிரங்கா அசாம், காசிரங்கா அசாம். அச்நகர், அச்நகர் சொல்லுவாங்க, சத்தீஸ்கர், ஓகேங்களா? அச்நகர் சத்தீஸ்கர். நாகர்ஹோல் கர்நாடகா. கர்நாடகாவில் ரெண்டு பார்த்துட்டோம் இப்போ, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று பந்திப்பூர், அது நாகர்ஹோல். பரம்பிக்குளம் கேரளா, பரம்பிக்குளம் கேரளா. காவல் தெலுங்கானா, ஓகேங்களா? காவல் தெலுங்கானா. சஹ்யாத்ரி மகாராஷ்டிரா, ஓகேங்களா? போர் மகாராஷ்டிரா. ராஜஸ்தான் ராஜாஜி, ஓகேங்களா? ராஜாஜி வந்து உத்தரகாண்ட், ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.